வாடா போடா போடா, அதை வந்து தான் எடுக்கலான்ற பிளான்ல இருக்கோம். ரேட்டு கூட வந்துச்சுன்னா வாங்கியாச்சு.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து கோல்டு பர்ச்சேசிங் பண்ணுறதுக்காக திண்டுக்கல் வந்து கிளம்பிட்டோம். என்ன தம்பி எடுக்க போகிறோம்?
ஒரு செயின்.
ம் யாருக்கு?
எனக்கு.
உனக்கு. தம்பிக்கு வந்து மோதிரம் செயின் எடுக்க போகிறோம்.
அதை பற்றின vlog தான் பார்க்க போகிறீங்க. என்ன திடீர்னு எடுக்க போகிறீங்க, என்ன ஏதுன்ற ஃபுல் டீட்டெயிலாக உங்களோட கேள்விக்கான ஆன்சர்லாம் இந்த vlogல இருக்கும். ஸோ vlog ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திடீர்னு என்ன இந்த பிளான் அப்படின்னா, இந்த பிளானுக்கு ஃபுல்லாகவே காரணம் இவர் மட்டும்தான்.
நான் சொல்கிறேன்.
அப்புறம் நீ சொல்பா,
காரணம்லாம் இல்லை, அதாவது
சரி, அப்போ
நீ சொல்பா.
மீனா பண்ண உருப்படியான ஒரே ஒரு விஷயம்னா இது ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகை சீட்டு சேர்ந்தாங்க. கரெக்டாக போன வருஷம் நவம்பரில் சேர்ந்தோம். இந்த வருஷம் அக்டோபரில் முடிஞ்சிருச்சு. 11 மாதம் 11 மாதத்தில் முடிஞ்சிருச்சு நகை சீட்டு. நாங்கள் போடும்போது வெறும் 6000 சில்லறை தான் இருந்துச்சு. ஒவ்வொரு மாதம் கட்டிட்டு வந்தோம், 6000 சில்லறை தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 11,380 ரூபா என்னமோ இன்றைக்கி. ரேட் ஏறிட்டே போகுது. அதனால் இந்த மாதம் முடிஞ்சிச்சு, அதனால் போய் எடுத்துருவோம். மேற்கொண்டு இந்த வீட்டுக்கு வந்து காசு கொடுக்குறத கொஞ்சம் காசை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த காசையும் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் எடுத்துருவோம். ஏன்னா இதுக்கு மேலே கண்டிப்பாக நகை எடுக்க முடியாது. எடுத்து நாளைக்கு அடை வச்சிடலாம். அடை வச்சு அது கொஞ்சம் வரும், அதை வச்சு பார்த்துக்கலாம்.
இவர் சொல்கிற மாதிரி பிளான் படி போயிட்டு காசு பத்தலை அப்படின்னா அதுக்கு இன்னொரு பிளான் வச்சுருக்காரு. என்ன பிளான் அப்படின்னா,
மீனாவோட கழுத்தில் இருக்குல்ல, அதை கழட்டிட வேண்டியதுதான், வேறு வழி இல்லை. அப்படி நான் அடுத்த மாதமே திருப்பி தந்துடுறேன். ஏன்னா அடுத்த மாதம் ஒரு சீட்டு போட்டிருக்கேன், அந்த சீட்டு வந்துடும். அந்த சீட்டு வந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம் எப்படின்ட்டு.
இதுதான் பிளான்.
பாய்.
இதுதான் பிளான். தம்பிக்கு வந்து என் நாத்தனார் மயனுக்கு வந்து மோதிரம் வந்து ஒரு மோதிரம் எடுத்து கொடுத்தோம்.
ம்
அதுவுமே இவர் பிளான் தான். அந்த மோதிரத்தை பார்த்ததுலேருந்தே தம்பிக்கு வந்து
செயின் எல்லாமே
ம்.
அந்த மோதிரத்தை பார்த்ததுலேருந்தே தம்பி வந்து மோதிர பைத்தியம் ஆயிட்டான்.
மோதிரம் மோதிரம் மோதிரன்ட்டு ஒரு மோதிரம் வச்சுருந்தேன். அவன் என்னோட பேர் வைக்கும்போது எடுத்து கொடுத்தது. அந்த மோதிரத்தை அதாவது அன்றைக்கி ஒரு நாள் போட்டிருந்தேன், ஆயுத பூஜை அன்றைக்கி தான் போட்டிருந்து கடிச்சு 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 மென்ட்டான். அதை அப்படியே வச்சுருக்கேன். கடிச்சு மென்று அப்படியே வச்சுட்டான். அது வந்து கீழே ரொம்ப லேசாக இருக்கும். அது மாதிரி வாங்காமல் கொஞ்சம் உறுதியாக இருக்க மாதிரி வாங்கலாம் அப்படின்ற மாதிரி பிளானு. இங்கே ஒன்றும் பிளான்லாம் கிடையாது. அங்கே போய் என்ன ரேட்டு என்ன அதுதான். ஏன்னா இது வேறு அதிகமாக போட்டிருப்பாங்க, செய்கூலி சேதாரம் எல்லாம் அதிகமாக இருக்கும்.
ஜிஎஸ்டி
பார்ப்போம். ஆனால் இதுதான் கடைசியாக எடுக்கிற மாதிரி இருக்குது.
பார்ப்போம்.
அதுக்கப்புறம் இதுக்கு மேலே எடுக்க முடியாது. அது மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது.
ஏன்னா எல்லாரும் சொல்கிறாங்க வட்டி கடனை தான் கடனாக எல்லாரும் வட்டி நகை கடனை கூட எங்கள் அக்கா வீட்டில் நகை கடனை கூட கடனாக சொல்கிறாங்க. நாங்கள் வட்டி கடனை மட்டும்தான் நாங்கள் வந்து கடனாக ஏற்றுட்டு இருக்கோம். ஏன்னா நகை கடன் வச்சுருக்கோம், அதெல்லாம் எங்களுக்கு கடன் மாதிரியே தெரியல. நகை இருக்குப்பா, நகை இருக்குப்பா,
ம் இல்லை இருக்குது, நகை இருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குது. அடவில் இருக்கா, 4 பவுன் இருக்கா, 4 பவுன் அடவில் இருக்குது, 4 பவுன் இருக்குது, எப்போனா திருப்பிக்கலாம். காசு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திருப்பிக்கலாம். இல்லைன்னா அந்த காசை வச்சு நகையை வாங்கி அதையே அடவு வச்சிடலாம். அந்த மாதிரி தான் பிளானு.
என்ன அவ்வளோதான்,
கழுத்தில் இருக்கோ இல்லையோ, சொசைட்டிலையும் பேங்க்லேயும் இருந்தால் போதும் எங்களுக்கு. அந்த மாதிரி தான்.
அந்த மாதிரி தான் வச்சுருக்கோம். எங்கள்கிட்ட நகையே கிடையாது. நகைன்னா நான் காதில் போட்டிருக்க தோடு அதையே அவுத்து வச்சுருக்கேன். அந்த தோடு, அதுக்கடுத்து இந்த தாலி கொடி 3 பவுனு. இப்போ நம்ம வந்து இவர் சொல்கிற பிளானில் நம்ம போனோம் அப்படின்னா இந்த 2 நாள்லேயே என் கழுத்தில் வந்து தாலி கொடி வந்திருக்காது, கன்ஃபார்ம் தாலி கொடி வந்து இருக்காது. ஸோ இதுதான் பிளான். நிறைய பேர் வந்து போன தடவை இந்த மாதிரி நம்ம சீட்டு எடுத்து நகை எடுத்து அதை அடை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காசை வந்து நம்ம வந்து கடன் வந்து கட்டணும். அதுக்கே நிறைய பேர் பரவாயில்ல சிஸ்டர் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை இது நம்ம வந்து வாடகைக்கு வந்திருக்கீங்களா ஒத்திக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. நீங்களே சொல்லிடுங்க,
ஒத்திகை தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு மாதம் ஒரு மாதம் மட்டும் அமௌண்ட் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு மாதம் மட்டும் வாடகை கொடுத்துட்டோம்.
கொஞ்சம் டைம் கேட்டோம்.
இப்போ இந்த மாதம் வந்து அதாவது ஒத்திகை தான் 3 வருஷம் அக்ரிமெண்ட்டு போட்டு இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு அமௌண்ட் வந்து எங்களோடது கிடையாது, எல்லாமே எங்கள் மாமியார் ஏற்பாடு தான். ஏன்னா நாங்கள் சீட்டு போட்டது எல்லாமே எடுத்துட்டோம். எங்களுக்குன்னு எந்த சீட்டுமே இல்லை. இது நாங்கள் சேர்ற சீட்டை எடுத்து தான் மொதல் சீட்டாகவே நம்ம வந்து அடுத்த மாதம் எடுக்க போகிறோம். அதனால தாலி கொடியை திருப்பணும் அப்படின்னா அடுத்த மாதமே நம்ம வந்து எடுப்போம். இல்லை அப்படின்னா தாலி கொடி கிடக்கட்டும் அப்படின்னா இந்த சீட்டை அவங்க எப்போ ஏலம் கம்மியாக போதோ அப்போ தான் நம்ம வந்து எடுக்க முடியும். அந்த மாதிரி பிளானில் தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் மாமியாரோட இது மட்டும்தான். எங்கள் மாமியார் சீட்டு போட்டிருந்தாங்க, அந்த சீட்டை எங்களுக்கு வந்து மாற்றி விட்ருக்காங்க. நாங்கள் சீட்டு போட்டு எங்கள் சீட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்ல போகிறோம். அவ்வளோதான். என்னங்க நம்ம அங்கே நகை கடைக்கு போயிட்டு மாடலில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எவ்வளோ ரேட் வந்தது என்ன ஏதுன்ற ரேட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நகை விலை விற்கிற ரேட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அங்கே கடையில் எவ்வளோ ரேட்டுக்கு நம்ம வாங்குகிறோம், என்ன மாடல் நம்ம வாங்குகிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலாக நீங்கள் இந்த விலாகை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அமுத்தக்கூடாது.
போகலாமாடி வீடியோக்குள்ளே போகலாமா? நகை கடைக்கு போகலாமா?
வீடியோக்குள்ளெல்லாம் வந்தாச்சு.
சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
அதை அமுத்தக்கூடாதுன்னு.
ஓட எடுத்து என்ன ஏற்படும்?
சரிடி மணி, போலாமா?
ஒரே குஷி வந்தப்போ சொன்னேன், தம்பி வா தம்பி கிளம்பு தம்பி, மோதிரம் எடுக்க போகலாம் அப்படின்னு. அப்பா போகலாம்ப்பா, அப்பா அப்பா போகலாம்ப்பா, எங்கேப்பா போகிறோன்னா கடைக்கு போகிறோம், மோதிரம் எடுக்க செயின் எடுக்க போகிறோம்ப்பா அப்படிங்கிறாங்க.
போடு வாழ ஏத்துது போடு.
அது ரொம்ப ஜாலியாக இருக்கேன் என்னன்னு தெரியல. ஆனால் நாளைக்கு அடகு வைக்கும் போது தான் அவனுக்கு தெரியும்.
ஒரே குஷி தான்.
குஷியா? நீங்கள் எடுக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு குஷியாக இல்லை?
ஆஹா இல்லை, அது என்னமோ தெரில, உனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கே எனக்கு மனசு வரல.
ஏய் அதெல்லாம் உட்கார் தம்பி. ஏய் வாடா,
இல்ல, ஹூக் மாட்டல, ஹூக்கு மாட்டாம இருக்கு.
சரி போட்டு பாரு, போட்டு நீ தொடாத, நான் போட்டு விடுறேன். வாய் தொட
தம்பி
போட்டு மட்டும் பா. கண்ணாடி இல்லையா?
இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கு. வாரா மட்டும் போடவா போற, அடவுக்கு தான் போகுதா.
அதான் ஒரு நாள் திருப்பு வரல, திருப்பும்போது போடுவேன் கழட்டி விடு.
போடலாம் போடலாம், அடுத்த வருஷத்துல எல்லா நகையும் திருப்பிடலாம். இதுதான் எடுக்கலான்ற பிளான்ல இருக்கோம்.
அப்பா எனக்கு செயின் வேணும்.
ரேட்டு கூட வந்துச்சுன்னா மாற்றிட்டு போயிடுவோம். எடுத்துக்கலாம் தம்பி.
உனக்கு தான் எடுத்திருக்கேன். வீடு போகிற வரல நீ தான் போட்டிருப்ப.
நீ எவ்வளோ கணக்கு போட்டு வந்த?
1,20,000 சொல்கிற வரலும் பார்த்தேன். வைக்கல. அது என்ன பண்ணி வச்சிருக்க, நினச்சி வச்சிருக்கல, அதை எப்படி போடுவ அப்புறம்? அதே போட்டுக்கிறியா நீ? கொடுத்துரு, அதை கழட்டி கொடுத்து புதுசு வாங்கிக்கலாம். அதை கழட்டி கொடுத்துரு,
இது பார்த்தீங்கன்னா கருவா எனக்கு வந்து மொத மொத என் பிறந்த நாளுக்கு தங்கம்னு ஒன்று எடுத்து கொடுத்ததுன்னா, எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸ் பண்ணதுன்னா இது.
எப்படி கழுத்துல
அவர் மனசு போலவே இது ஓட்டையாயிடுச்சு. 1 கிராமுன்றதுனால டக்குன்னே இது வந்து இதாயிடுச்சு.
அதை கழட்டி விடு. ஏன்னா அதை கழட்டி விடு.
இந்த 2 கிராமையும் போட்டு தம்பி, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிராம், இது ரெண்டையும் போட்டு தம்பிக்கு 2 கிராமில் ஒரு குட்டி மோதிரமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிராமுக்குள்ளேயே எச்சா கை காசு போடாமல் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு
எனக்கு இது போட்டுவிடியா?
மேற்கொண்டு அவங்கள்ட்ட காசு வாங்கிட்டு தான் போக போகிறோம்.
வந்திருக்கேன்.
ஆனால் அது நல்லா தெரிஞ்சு போச்சு.
ஆ சரி ஆமாம். அது இல்லாமல் நம்ம போன தடவை இங்கே வாங்கியிருந்தப்ப இது 200 மில்லி காயின் கொடுத்துருந்தாங்க. 100 100 200 மில்லி கொடுத்துருந்தாங்க. அதையும் கொடுத்து பார்ப்போம் எவ்வளோ
அதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் கொடுப்போன்றியா?
பார்க்கலாம்.
அவங்கள்ட்டே வாங்கி அவங்கள்ட்டே கொடுத்தாலும் இல்லையா?
இது பட்டம்
எங்க?
இது போட்டு பாருங்க.
ஆ, ஆனால் இது பெருசு.
இல்ல, நூல் சுத்திக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ரொம்பவும் பெருசாவா இருக்கு.
ஆமாம், ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு.
ரொம்பவுமே பெருசா இருக்கு.
ஆனால் அழகா இருக்கு.
இது பெருசா இருக்கு.
எனக்கு போடலாம்.
என் கை பத்தாறு. அம்மா என் கை இது புடுக்க பத்தாறுல.
ஆமாம்மா,
எனக்கு இன்னொன்னு இருக்கும்.
என்ன அது?
கண்டுபிடிக்க
ஐயோ உங்க அண்ணிங்க
யாருன்னு
தெரியுது தெரியுது. இது பார்த்தீங்கன்னா என் மச்சான் பாரு.
டேய் கீழே உட்காரு.
உங்க அண்ணன் பேர் போட்டிருக்கான்னு பாரு. இல்லை
B B B E E
இது எங்கள் ஊருக்காரவங்க என்ன
யாரு நம்ம இருக்கிறவங்க?
இது பக்கத்து ஊர்.
இது பார்த்தீங்கன்னா மச்சான் மச்சான். இப்போ நம்ம இதை வந்து உருக்கிறதுக்காக வந்திருக்கோம். எப்படி சுருங்குது பாருங்க.
அப்போ ஓடத்துல என்ன பண்ணுவாங்க?
உன் மோதிரம் தான்ப்பா, அம்மா மோதிரம், உன் மோதிரம். அதை உள்ள வச்சிட்டியா?
பேர் உடைச்சிட்டாங்க.
எரிச்சிட்டாங்க எரிச்சிட்டாங்க.
ஏன்?
நீ புது மரம் கிட்டல, அதனால
இத்தனை தாங்க இருக்கும் போல.
பேப்பர் உடைச்சிட்டாங்க. ஏன் உடைச்சிட்டாங்க? பேப்பர் ஓட உடைச்சிட்டாங்க. பேப்பர் ஓட உடைச்சிட்டாங்க.
வாங்கியாச்சு.
அடுத்து முதல் பார்த்துக்கோமா.
பாட்டை போடணும். பல நாள் கனவு.
எனக்கு என்னமோ இந்த கடை திறந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. நம்மளே எத்தனை பவுன், 4 பவுன் எடுத்தாச்சு. 4 பவுன் எடுத்து எதுவும் கையில் இல்லை, எல்லாம் அடவுல தான் இருக்குது. அடவுல தான் இருக்குது. இப்போ தான் நம்ம திண்டுக்கல்ல இருந்தே வந்தோம். நம்ம நினச்சி போனது என்ன அப்படின்னா, தங்கமயிலில் நம்ம வந்து நகை சீட்டு வந்து கட்டியிருக்கோம். அது வந்து முடிஞ்சிச்சு. 6 கிராம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். என்னங்க, 6 கிராம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். கூட ஒரு 2 கிராம் நம்ம ஒரு பவுன் எச்சா எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. மொத்தம் 10 கிராமுக்கு கையில் காசை கொடுத்துட்டு அந்த 6 கிராமோடு சேர்த்து மொத்தம் 2 பவுனாக எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சி தான் நம்ம பிளான் பண்ணி போனோம். ஆனால் அங்கே நடந்ததே வேறு மாதிரி நடந்துருச்சு. நாங்கள் சொல்லி தான் போனவர் என்ன சொன்னார்னா, நம்ம நினச்சி போகிறது ஒன்றா இருக்கும், அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரியே அங்கே வந்து நடந்துருச்சு. தங்கமயில நம்ம போய் எடுக்கலை. என்ன ரீசன் அப்படின்னா இவர் சொல்லுவார்.
என்னன்னா, அதாவது ஏன்னா 70% தான் வரும் அப்படின்னாங்க. இன்னும் இருக்கிறதே இன்னும் 7 நாள் தான் இருக்குது. 7 நாளுக்கு அப்புறம் எடுத்தால் 90, 80, 90%, 100% எடுத்துடலாம் அப்படின்னாங்க. நீங்கள் எப்போ எடுத்தீங்கன்னா 70%க்குள்ளே தான் எடுக்க முடியும் அப்படின்னாங்க.
75
அதான் 75%க்குள்ளே எடுக்க முடியும் அப்படின்னாங்க. அப்புறம் நீ இவ்வளோ நாள் பொறுத்துட்டேன், அதாவது 11 மாதம் பொறுத்துட்டோம், நீ 7 நாள் பொறுக்க மாட்டோமா அப்படின்ட்டு வேணாம். அதுக்கும் நான் கேட்டேன், இன்னொரு ஆப்ஷன் வேணால் எனக்கு வந்து 6 கிராம் நான் சேர்த்துருக்கேன், மேற்கொண்டு 2 கிராம் எடுத்து நான் ஒரு பவுனா இப்போயே வேணால் இது பண்ணிட்டு போயிடவா அப்படின்ற மாதிரி நான் அந்த 2 பவுனுக்கு மட்டும் பில் பண்ணிடுறேன், 2 கிராமுக்கு மட்டும் பில் பண்ணிடுறேன், நான் என்னோடய டேட் வரும்போது நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. இல்லை அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நான் அப்புறம் வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் இன்னொரு கடைக்கு போயிட்டு அங்கே தான் எனக்கு 2 பவுனு, தம்பிக்கு பழசில் வந்து அவனோட மோதிரம் இருந்துச்சு, அவனோட மோதிரம் மீனாவோட மோதிரம் இருந்துச்சு. அந்த மோதிரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தம்பிக்கு ஒரு மோதிரம் நல்லா உறுதியாக இருக்க மாதிரி ஒரு எவ்வளோ காப்பவுனுக்கும் கம்மியாக
காப்பவுனுக்கு காப்பவுனுக்கு 300 மில்லியன் நம்ம கம்மி.
1 கிராம் 500 மில்லியே நம்ம இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 1 கிராம் 500 மில்லி இருந்துச்சு.
ஆனால் உறுதியாக இருக்குது.
உறுதியாக இருக்குது. இங்கே மோதிரத்தை காட்டு, இங்கே வந்து காட்டு, வீடியோவில் காட்டு. எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, என்ன பழக்கம்? எங்கே உன் மோதிரத்தை காட்டு, இப்படி காட்டு, 3 ஃபேஸோடு எடுப்பா. அது வந்து வேறு விரலில் பத்தலை, அதனால் இதில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உழைக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இது ஒன்று எடுத்துகிட்டு செயின், எனக்கு ஒரு செயின் எடுத்தோம். நாளைக்கு காலையில் அடகு போயிடும். எப்படியும் இன்னும் ஒரு 5 வருஷம் ஆயிரும். அது நான் சுதந்திரமாக கழுத்தில் போகிறதுக்கு 5 வருஷமோ இல்லை அது எப்படி என்ன அதெல்லாம் சொல்ல முடியாது. மொத்தம் இது வந்து நம்ம ஒரு சேவிங்ஸாக எடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதை எடுத்து காட்டிடலாம்.
பொறுமை உங்களுக்கு காமிக்கிறோம்.
இரு நான் எடுத்துறேன். இல்லை இல்லை இல்லை
கருவாக்குன்னு எடுத்த முதல் நகை. ஏன்னா எங்கள் கல்யாணத்துக்கு எல்லாருமே மோதிரம், காப்பவுனு, பவுனு இப்படியா செஞ்சாங்க.
இல்லை, செயின் வந்துச்சு.
ஒரு பவுன் செஞ்சுருந்தாங்க. ஆனால் அது எல்லாமே சாதா நகையாங்க.
ம்
சாதா அதெல்லாம் கொண்டு போய் போட்டுட்டு தான் 3.5 பவுனை கொண்டு போய் போட்டுட்டு 3 பவுன் தாலி கொடியாக எடுத்தோம். எச்சா 50,000 காசு கொடுத்தோமா.
ம்
3.5 பவுனை போட்டுட்டு 3 பவுன் எடுக்கிறதுக்கு அப்பயே 15,000 என்னமோ, 15,000, ஆமாம் 55,000 இல்லை 15,000 நம்ம வந்து போய்
ம் இதான் எடுத்திருக்கோம்.
அழகாக இருக்குது பார்க்கும்போது. தாலி கொடி மாதிரி தெரியும், ஆனால் அது தாலி கொடி மாதிரி இருக்குது. அது டிசைன் வேறு மாதிரி.
இம்போர்ட்டட் டிசைன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 21% போட்டிருந்தாங்க. 21 எவ்வளோ
எங்களுக்காக குறைச்சி கொடுத்தாங்க. ரெண்டாவது எங்களுக்கு பீமாவே செட் ஆயிடுச்சு.
குறைச்சி கொடுத்தாங்க.
நம்ம போனோம்னா நம்மளுக்கு மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், நம்மளுக்கு எத்தனை தடவை கலெக்ஷன் வேணாம், இது வேணாம், அது வேணாம், அது வேணாம்னு சொல்லி நம்ம மாற்றி மாற்றி எடுத்தாலுமே மனசு கோணாமல் எடுத்து கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே எங்களுக்கு வந்து பீமா வந்து செட் ஆயிடுச்சு. ரெண்டாவது இன்றைக்கி என் ஃப்ரெண்டு வந்து அங்கே வந்து இருந்தாள். அந்த பேர் வந்து காவியா. எங்களுக்கு வந்து இந்த ஜுவல்ஸ் இதெல்லாம் எடுத்து கொடுத்த அக்கா வந்து, அந்த அக்கா ரொம்ப நேரம் எங்கள்கிட்ட நல்லா பேசினாங்க. நானும் அந்த அக்கா கிட்ட கேட்குறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட்டாக நம்ம நகையெல்லாம் வாங்கிட்டு வரும்போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு, அதுக்கப்புறம் அந்த அக்கா பேர் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ஊர் என்னன்னு கேட்டேன். அவங்க வந்து கோட்டூர் ஆவரம்பட்டி. நான் தான் மாட்டேன், கோட்டூர் ஆவரம்பட்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் இருந்துட்டு சொன்னேன், கோட்டூர் ஆவரம்பட்டினா தாடிகம் பக்கத்தில் இருக்கே அதுவான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. அதுக்கு நான் இருந்துட்டு சொன்னேன், அந்த ஊரில் தான் என் ஃப்ரெண்டு இருக்காப்ல, அந்த பிள்ளை பேர் காவியா, அந்த பிள்ளை வந்து அவர்லையில் படித்தால, ஞாபகம் உங்கள் ஊரில் இப்படி இருக்காங்களா, யாரும் இருக்காங்களா அப்படின்னு நான் கேட்டேன்.
ஏய்
அந்த பிள்ளை பேரும் காவியா தான், அந்த பிள்ளையும் கோட்டூர் ஆவரம்பட்டி தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீ காவியா தானே அப்படின்னு, ஆமாம் அப்படின்னால, ஏன் அப்படின்னா கண்டுக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு, நான் பேசக்கூட மாட்டேங்கிற அப்படின்னு. இல்லை எனக்கு தெரியும், சப்போஸ் நான் உன்கிட்ட வந்து பேசி நீ இல்லை நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா சங்கட்டமாயிரும்ல, அதனால நான் உன்கிட்ட பேசலை மீனா அப்படின்னால, இல்லை எனக்கு தெரியுமா இல்லை தெரியாத மாதிரி, சரி தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நீ காமிச்சுக்கிறேன், இல்லை எனக்கு தெரியும், உன் பேர் பாண்டி மீனா தானே அப்படின்னாப்புல.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் வந்து அங்கே ஸ்கூல் படிக்கும்போது நான் அந்த பிள்ளை எப்படி பேசிக்கிட்டோமோ அந்த மாதிரி வந்து பேசினேன். சப்போஸ் உனக்கு அங்கனக்குள்ளே எதுவும் ஹேர்ட் ஆயிருந்துச்சுன்னா சாரி காவியா, உன்னோட நம்பர் கூட நான் வந்து அவசரத்தில் வாங்காமல் வந்துட்டேன். நீ என்னோட விலாக் பார்ப்பியா என்னன்னு தெரியல. விலாக் பார்த்த அப்படின்னா உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எதுவும் பேசியிருந்தேன். ஏன்னா நான் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நீ நானும் எப்படி பேசுமோ அந்த மாதிரி நான் வந்து பேசிட்டேன். உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எதுவும் பேசியிருந்தேன்னா சாரி.
அப்படி வாட்டி விடு, அப்படி வாட்டி விடு, அப்படி வாட்டி விடு, அப்படி வாட்டி விடு,
என்னங்க, உன் நம்பர் வாங்க மறந்துட்டேன். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உன் நம்பர் வந்து வாங்கிட்டு வரேன். பையனை நல்லா பார்த்துக்கோ, உங்கள் வீட்டுக்காரர் நான் கேட்டேன்னு சொல்லு.
அப்படி வாட்டி விடு, அப்படி வாட்டி விடு.
அங்கனக்குள்ளே எல்லோரும் இருந்தாங்க, அதனால் நான் பேசலை. நீ வேறு பில் கவுண்டரில் இருந்தியா, எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க அங்கனக்குள்ளே, அதனால் பர்சனல் பற்றி எதுவும் பேசலை. நீ உன்னை நான் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நிறைய நான் உங்கள் ஊர்லேருந்து நான் மில்லுக்கு போகும்போது வந்தாங்க அப்படின்னா நான் உன்னை கேட்டிருக்கேன். உன்கிட்ட கேட்டேன்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீ என்னை கேட்டுவிட்டேன்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. சப்போஸ் நீ கேட்டு விட்டு சொன்னாங்களா இல்லை அவங்களா சொன்னாங்களான்னு எனக்கு தெரில. ஆனால் அவங்க வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க. உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. இன்றைக்கி நம்ம வந்து சந்தைக்கு வேறு போகணும். என்னங்க, மாமியார்கிட்ட போயிட்டு எடுத்துகிட்டு வந்ததை காமிச்சிட்டு என் நாத்தனாரை வந்து கூட்டிகிட்டு போகணும் நாளைக்கு பேங்க்குக்கு வைக்கிறதுக்காக. அதனால் அன்னிக்கிட்ட ஃபோன் போட்டு இன்ஃபார்ம் பண்ணணும்.
வச்சாதான் நாளைக்கு சீட்டு காசு இல்லைன்னா.
சீட்டு காசு இல்லைன்னா சீட்டு காசில் எங்கள் மாமியார் தான் எல்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு சீட்டு காசு மாற்றி விடணும்.
அப்புறம் வாட்டிட்டேன். அப்புறம் போட்டு குடிக்க.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன்.
நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.